அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இன்னைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்புல பேசும்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நம்பிக்கை துரோகின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு. பிரதமர் மோடி தன் அருகில் எடப்பாடியை உட்கார வைத்தாரு, ஆனால் அவர் இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு அங்கிருந்து வெளியேறினார் அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்ணதோட இபிஎஸ் மேல கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. அதற்கு உங்களுடைய பதில் என்ன?
சார், அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா ஒரு அரசியல் ஒரு முதிர்ச்சி இல்லாத ஒரு ஆள் பேசுற மாதிரி இருக்கு. ஒரு தேசிய கட்சி அவரோட மாநில கட்சியோட தலைவரா இருக்கிறவர் பேசுற மாதிரி தெரியல. ஒண்ணும் தெரியாதவர் வந்து ஏதோ பேச கூப்பிட்டு நான் மைக்க நீட்டும் போது பேசுற மாதிரி இருக்கு. எதிர்வினை அப்படிங்கறதுல கூட ஒரு நாகரிகம் தெரியும். இந்த எதிர்வினையில கூட நம்மளோட இயலாமையும் வைத்தறிச்சலையும் வெளிப்படுத்துற மாதிரி இருக்கு. அவரோட பேட்டிக்கு ரியாக்ஷன் கொடுக்குற அளவுக்கு ஒருத்தொன்னும் இல்லை. அது உண்மைதான். அவரோட அரசியல் பார்வை, அவரோட அரசியல் புரிதலுக்கு என்ன விடைன்னு அவரே முதல்ல சுய பரிசோதனை பண்ணிக்கிட்டு சார். இதுல அவர் ஒண்ணு சொல்லிட்டாருங்கிறக்காக வந்து அவர் சொன்னது தவறுன்னு சொல்லி எடுத்து சொல்லி நான் வந்து ஒரு தனிநபர் விமர்சனமா போக விரும்பல. ஒரு ஆங்கில ஊடகத்துல நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே பாருங்க, இல்லைன்னா என்னை இங்கேயே வச்சு கேள்வி கேளுங்க, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுங்க, அழிச்சிடாதீங்க. இருபத்தி ஐந்து விழுக்காடு வாக்குங்க வாக்குகள் பாஜக வாங்கும்ன்றாரு. எவ்வளவு வாங்கியிருக்காங்க? அப்ப யாரு சுய பரிசோதனை செய்யணும் சார்? கவர்னரை ரிசைன் பண்ண வந்து ஒரு செட்டிங் எம்எல்ஏ வந்து நிக்க வச்சு, ஒரு ராஜ்யசபா எம்பியை நிக்க வச்சு தேர்தல் போட்டி போட்டும் கூட ஜெயிக்க முடியலையே சார். யார் சார் சுய பரிசோதனை பண்ணணும்? என்ன வேணா சொல்லிட்டு அவரோட இருப்புக்கு அப்புறம் ஏதோ ஒரு தலைவர் நீங்க போய் மைக்க நீட்டிட்டீங்க, அவர் கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும். அதுக்கு அவர் என்னமோ பேசித்தான் ஆகணும். என்ன கேட்டிருக்கோம்? அடுத்தவன் தோத்துட்டான், இப்படி தோத்துட்டானே அப்படி தோத்துட்டானே கேப்பா, நீ தானே தோத்துருக்க, நீ ஜெயிக்கலையே. அண்ணாமலை கோயம்புத்தூர்ல ஜெயிச்சுட்டு அதிமுக பார்த்து இந்த கேள்வி கேட்டா அது ஒரு அர்த்தம் இருக்கு. ஆமா ஜெயிச்சவர் பேசுறாரு அப்படின்னு. பரீட்சையில நூறுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வாங்கின மாணவன் தான் கேள்வி கேட்பான், நாற்பது வாங்கினவங்க முப்பத்தஞ்சு வாங்கினவங்க கேள்வி கேட்கிற ஒரு நியாயம் இருக்கு. பரீட்சையில ஃபெயிலு ஃபெயிலான ஒரு மாணவன் இன்னொரு மாணவன் பார்த்து நீ ஃபெயில் ஆயிட்ட, நீ என்னையோட கேவலமா ஃபெயில் ஆயிட்ட அப்படின்னு இது என்ன இருக்கு? இது ஒரு அரசியல்.
அவர் கோயம்புத்தூரை சுட்டிக்காட்டி பேசுறாரு. கோயம்புத்தூர்ல மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் டெபாசிட் போயிருச்சு,
அதத்தான் சொல்றேன். கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல அண்ணாமலை தானே தோத்துருக்கிறாரு, ஜெயிச்சிருக்காரா? இல்ல இல்ல.
நான் ரெண்டாவது ரவுண்ட் இருக்கேன்னு சொல்றாரு அவரு.
இதுல என்ன பெருமை வேண்டிய இருக்குன்னு கேக்குறேன். அரசியல் களம்னா ஒன்னா ஜெயிக்கணும் இல்ல தோக்கணும். நான் தோத்ததுல ரெண்டாவது தோத்துறேன், மூணாவது தோத்துறேன், என்ன இது? இதெல்லாம் ஒரு இதுதான் சொன்னேன், ஒரு அரசியல் முதிர்ச்சி இல்லாதவங்க பேசினா இப்படிதான் பேசுவாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் எடப்பாடி பழனிசாமி புறக்கணிப்பாரான்னு கேக்குறாரு. எடப்பாடி பழனிசாமி சட்டம் ஒழுங்கு காரணம் காட்டி விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணித்தாரு.
சார் இது அதுதான் சார் அரசியல் அடிச்சுவடி அடிப்படை தெரியாத ஒருத்தருங்கிற மாதிரி நான் மீண்டும் மீண்டும் பதிவு வைக்கிறேன். இதே தேர்தலில் பாஜகவும் புறக்கணிச்சிருக்கு, திமுகவும் புறக்கணிச்சிருக்கு. தேர்தல் புறக்கணிப்புங்கிறது பயம்னு சொல்ற முதல் அரசியல்வாதியை நான் இப்பதான் பாக்குறேன் வாழ்க்கையில். அந்த அளவுக்கு அவருக்கு புரிதல் இருக்கு. ஏதோ ஒரு சினிமா நடிகர் தான் நினைச்சாரு உங்களுக்கு அரசியலையும் கூட. சில கள சூழல் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு இன்னைக்கு அதே இவர் கூட்டணியில் இருக்கிற கட்சி தானே பாமக, இன்னைக்கு தானே போறாரு பிரச்சாரத்துக்கு விக்கிரவாண்டிக்கு. அப்படியே எங்க கட்சி தலைவர் போட்டோ வச்சு அங்க கூட்டணி கட்சி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கு. எங்களை பார்த்து நாங்க பயந்துட்டோம்னு விமர்சனம் வைக்கிறாரு. ஆனா அவங்க கூட்டணி கட்சி பாமக யார் போட்டோ வச்சு வாக்கு கேட்டிருக்காங்க? அன்புமணி யாருக்கு அழைப்பு கொடுக்கிறாரு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி? இதே தெரிய வேண்டிய தெரிய வேண்டாமா கல யதார்த்தம் என்ன அப்படின்னு. சார் அவரோட முடிவு நெருங்கிட்டு இருக்கு, தெரிஞ்சு போச்சு. அப்பவே முன்னாடியே சொன்ன எலெக்ஷன் முன்னாடியே சொன்ன எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அண்ணாமலை இருக்க மாட்டாரு தேர்தல் காலத்துல, அரசியல் இருக்க மாட்டேன். அவரோட முடிவு நெருங்கிடுச்சு. முந்தா நேரத்துல தகவல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஆறு மாசம் அரசியலை வந்து படிச்சுட்டு வர்றதுக்கு போறாங்க லண்டனுக்கு. வாழ்த்துக்கள். நல்லா போய் படிச்சு நல்ல மார்க் வாங்கிட்டு, இவர் படிச்ச இருபதாயிரம் புக்கு இல்ல இருபத்தி ஓராயிரம் ஒரு புக்கோ இல்ல இருபத்தி ஓராயிரத்தி நூறு புக்காவோ படிச்சுட்டு வரட்டும். நல்லபடியா வந்து மக்கள் சேவை செய்யட்டும்.